சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம், திருப்பராய்த்துறை, பண் மேகராக குறிஞ்சி, ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நீறு சேர்வதோர் மேனியர் நேரிலை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்த்தலை கையற் பராய்த்துறை ஆறு சேர்சடை அண்ணலே செல்வம் மல்கிய செல்வர் பராய்த்துறை செல்வர் மேற் சிதையாதன செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாமிவை செப்பவே. இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் புராணம். திருச்சிற்றம்பலம். நீடும் பராய்த்துறை நேற்றி தனி கண்ணர் நன்னி கூடும் கருத்தோடு கும்பிட்டு கோதில் தமிழ் சொல் மாலை பாடும் கவுணிய கண்பணி மாறி பரந்து இளைய சூடும் கரதலத்து அஞ்சலி கோணி தோழுது நின்றார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.